ஆயிரம் வருடங்கள் பழமையான கோவில்கள் நம்ம சேனல்ல பார்த்துட்டு வரோம். ஒரு கோவில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் இருக்குங்க. பல்லவர் காலத்தை சேர்ந்தது, மாடக்கோவில் வகையை சேர்ந்தது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலை விட பழமையானது. இங்கே உள்ளார ஒரு குடைவரை கோவிலும் இருக்கு. ஒரு சின்ன குன்றின் மேல் இருக்கு இந்த கோவில். ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூன்று வாயில்கள் இருக்கு மூலவரை தரிசிக்க. சோழ நாட்டை அழித்த மாறவர்ம சுந்தரபாண்டியன் இங்கே ஒரு மண்டபத்தை மட்டும் அழிக்கலைங்க. அது என்னன்னு பார்ப்போமா? இவ்வளவு ஆச்சரியமான விஷயங்கள் எந்த கோவில்ல இருக்குன்னு கேட்குறீங்களா? அதுதாங்க திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாள் கோவில். பழமையான இந்த கோயில் பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய இருக்கு. ஒன்று என்ன பார்ப்போமா? Welcome to Ezhil Talks. Trichy மாவட்டத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவில், மலைக்கோட்டை தாயுமான சுவாமி கோவில், உத்தமர் கோவில், அப்புறம் சமயபுரம் மாரியம்மன் கோவில்னு நிறைய புண்ணிய ஸ்தலங்கள் இருக்கிறது தெரியும். அதே திருச்சியிலேருந்து துறையூர் போகிற வழியில் சுமாராக இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது தான் திருவெள்ளரைங்கிற கிராமம். trichy மெயின் கார்ட் கேட்லேருந்து துறையூர் செல்லும் பேருந்தில் ஏறினா ஆஃப் அன் ஹவரில் திருவெள்ளரையை அடையலாம். மெயின் ரோட்ல இருந்து ஐநூறு மீட்டர் தூரம் நடந்தால் கோயிலை அடையலாம். கோயிலுக்கு போன உடனே நம்மளை வரவேற்கிறது ஒரு முழுமையடையாத பெரிய ராஜகோபுரம். அந்த ராஜகோபுரத்தை முழுமையாக கட்டி முடிக்க வேலைகள் ஆரம்பித்து நடந்துகிட்டு இருக்குங்க. கொஞ்சம் மேலே ஏறி படிகளோட கூடிய கோபுரமும் சுற்றி பெரிய கிரானைட் மதில்களும் பார்க்கும்போது சின்னதாக ஒரு கோட்டையை பார்க்குற மாதிரி இருக்குங்க. வெள்ளரைனா வெண்மையான பாறைகள் உள்ள இடம்னு அர்த்தம். அப்படி கிட்டத்தட்ட ஐம்பது அடி உயரம் உள்ள குன்றின் மேல் கட்டப்பட்டது தான் இந்த திருக்கோவில். ரொம்ப தொன்மையான கோயில் என்பதால் ஆதி வெள்ளரைன்னு அழைக்கப்படுது. தல வரலாறின்படி சிபி சக்கரவர்த்தியால் இந்த கோயில் கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஆனா நம்மள்ட்ட இருக்கிற கல்வெட்டு ஆதாரங்களின்படி பல்லவ மன்னன் தந்திவர்மனால் கட்டப்பட்டதுன்னு தெரிய வருது. அப்புறமா பாண்டியர்கள், சோழர்கள், விஜயநகர மன்னர்களால் இந்த கோவில் விரிவுபடுத்தப்பட்டது. வடக்கு வாசல் கோபுரம் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால கிழக்கு வாசல் வழியா கோயில் உள்ளார போனோம். உள்ளார கோயிலை சுற்றி மரங்களோட கூடிய ரொம்ப அருமையான நடைபாதை இருக்குங்க.
இயற்கையோடு இணைந்த கோயில்னு கூட சொல்லலாம். நடைபாதையை கடக்கும்போது ரொம்ப அழகான மயில்கள் தோகை விரிச்சு ஆடிட்டு இருக்கதை நீங்க பார்க்க முடியும். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். கோயிலின் தெற்கு பக்கம் வரும்போது மலையை ஒட்டி ஒரு குடைவரை கோயிலை பார்க்க முடியும். மலையை குடைந்து ஒரு மண்டபம் மாதிரி அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மலைக்கோட்டை குடைவரை கோயிலை ஒத்து இருக்குன்னு கூட சொல்லலாம். ரெண்டு பக்கமும் சன்னதிகளுக்கு நடுவுல ஒரு மண்டபம் இருக்கு. கோயிலை சுற்றி வந்து வடக்கு வாசல் வழியா உள்சுற்றை நாம் அடையலாம். உள்சுற்றும் பிரம்மாண்டமான அழகான மதில்களால் சூழ்ந்திருக்கு. வடக்கு வாசல் சின்ன கோபுரம் வழியா உள்ள வந்தா முதல்ல இருக்கிறது தாயார் செண்பகவல்லி சன்னதி. இங்கே தாயாருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கறதா சொல்றாங்க. கோயில் நிலங்கள் பட்டா உட்பட அனைத்தும் தாயார் பெயரில் இருப்பதா கூறுவது வியப்பா இருக்குங்க. திருவிழா சமயத்துல தாயார் முன் செல்ல அப்புறமா தான் பெருமாள் போவார். தாயாரை தரிசிச்சுட்டு வந்தா நடுவுல மூலவர் சன்னதிக்கு பலிபீடம் தாண்டி உள்ளே செல்லும் வழி இருக்குங்க. அழகிய மாட கோவிலா இருக்கும். இங்கே மூலவரை தரிசிக்க பதினெட்டு படிகள் கொண்ட ரெண்டு வாசல் இருக்கும். என்னது ரெண்டு வாசலா? ஆமாங்க. ஒன்று தட்சிணாயன வாசல், இன்னொன்று உத்தராயண வாசல். தட்சிணாயன வாசலை ஆடியிலிருந்து மார்கழி வரைக்கும் திறந்து வச்சிருப்பாங்க. உத்தராயண வாசல் தை முதல் ஆனி வரைக்கும் திறந்திருக்கும். சூரியனின் நகர்வை வைத்து ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை வழியை மாற்றி வச்சிருக்கிறது கூடுதல் சிறப்பு. படிகள் ஏறி மேலே சென்றால் நாழி கேட்டான் வாசல்னு ஒரு வாசல் இருக்குங்க. எங்க பெருமாள் உற்சவத்துக்கு சென்று விட்டு வரும்பொழுது நேரமாகிவிட்டால் இங்க நின்று தாயாருக்கு பதில் சொல்லிட்டு போகணுங்கிறது ஒரு ஐதீகம். மூலவர் புண்டரீகாட்ச பெருமாள் நின்ற நிலையில கிழக்கு முகமா காட்சி தரார். அவரை சுற்றி மேலே சூரியனும் சந்திரனும் இருக்கிறாங்க. வலப்பக்கம் கருடனும் இடப்பக்கம் ஆதிசேஷனும் மனித ரூபத்தில் நின்ற நிலையில பெருமாளை வணங்கி நிற்கின்றனர். கீழே அமர்ந்த நிலையில் மார்க்கண்டேய மகரிஷியும் பூமாதேவியும் இருக்காங்க. உற்சவர் செந்தாமரை கண்ணன், தாயார் பங்கஜவல்லி காட்சி தராங்க. மூலவர் சுதை வடிவத்தில் இருப்பதால் இங்கு திருமஞ்சனம் பலிபீடத்துல தான் செய்கிறாங்க. பலிபீடத்துல நின்று வணங்கினால் நாம வேண்டியதெல்லாம் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. கோயில் ஃபுல்லாக ரொம்ப அழகான சிற்பங்கள் அப்புறம் ஓவியங்களால் நிறைஞ்சிருக்குங்க. இங்கே இருக்கும் தூண்கள் முன் பேசினால் அது கோயில் முழுவதும் எதிரொலிக்கும். தாயார் சன்னதிக்கு அருகில் உள்ள துவாரத்தின் வழியா ஸ்ரீரங்கமும் மலைக்கோட்டையும் நீங்க பார்க்க முடியும். கோவிலுக்கு வெளியே மார்பிடகு பெருங்கிணறுன்னு சொல்ற ஸ்வஸ்திக் வடிவ குளம் ஒன்றும் இருக்குங்க. தந்திவர்மன் காலத்துல கம்பன் அரையனால் எழுப்பப்பட்ட குளம் இது. இங்க ஒரு பக்கம் குளிக்கிறவங்கள எதிர்பக்கத்துல இருந்து பார்க்க முடியாது. தொல்பொருள் ஆராய்ச்சி கழகத்தால் ரொம்ப அழகா பராமரிக்கப்படுது.
இந்த கோயிலோட தொன்மையை இங்க இருக்கிற கல்வெட்டுகள் மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம். நந்திவர்மன் மற்றும் தந்திவர்மன் கல்வெட்டுகள் கோயில் கட்டப்பட்ட காலத்தை குறிக்குது. உத்தம சோழன் கல்வெட்டுல இக்கோயில் பெரிய ஸ்ரீ கோயில்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. சுந்தரபாண்டியன் கால கல்வெட்டுகள் காவிரி நாட்டை எப்படி தனதாக்கி கொண்டான்னு சொல்லுது. மாறவர்ம சுந்தரபாண்டியன் சோழ நாட்டை அழிக்கும் போது பதினாறு கால் மண்டபத்தை மட்டும் அழிக்கல. ஏன்னா அது கரிகாலனால் பட்டினப்பாலை பாடிய உருத்திரங்கண்ணனாருக்கு பரிசா அளித்தது. இங்க இருக்கிற கல்வெட்டை பாருங்களேன். இங்க இருக்கிற பெருமாளை பெரியாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் இருபத்தி நாலு பாசுரங்கள்ல பாடி பெருமை சேர்த்திருக்காங்க. நாதமுனியின் சீடரான உய்யங்கொண்டார் பிறந்த இடம் இது. மணவாள மாமுனிகளும் இங்கே மங்களாசாசனம் செய்த திருத்தலம். ஸ்ரீ ராமானுஜரின் சீடரான எங்களாழ்வார் பிறந்த தலமும் திருவெள்ளறை தாங்க. எங்களாழ்வான் ஸ்ரீபாஷ்யம் கற்பித்த இடமும் இதுதாங்க.
ராமானுஜர் இங்கே வந்தப்போ தாயாருக்கு நைவேத்தியம் செஞ்ச பிரசாதத்தை ராமானுஜருக்கு அளித்து பசி போக்கினாராம். அதனால் இன்றைக்கும் தாயாருக்கு அமுது செய்யப்பட்ட பிரசாதமே ராமானுஜருக்கு படைக்கிறாங்க. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்த திருத்தலங்கள் நூற்றி எட்டு. அதுதான் திவ்ய தேசம்னு சொல்கிறோம். அதில் முதல் ஆறு திவ்ய தேசமும் trichyயில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. நூற்றி ஐந்து தலங்கள் இந்தியாவிலையும் ஒன்று நேபாள்லையும் இருக்குங்க. நூற்றி எட்டில் ரெண்டு தலங்கள் திருப்பாற்கடலும் ஸ்ரீ வைகுண்டமும் வானுலகில் இருக்கிறதா நம்பப்படுது. திருவெள்ளறை செந்தாமரை கண்ணன் திருக்கோவில் இந்த வரிசையில் நாலாவது திருத்தலமாக இருக்குது. ரொம்ப அமைதியான கிராமிய சூழ்நிலையில் பார்க்கவே அற்புதமாக இருக்கிற இந்த கோவில் கட்டாயம் தரிசிக்க வேண்டிய திருத்தலம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.